வரலாற்றிலே பாமக தேர்தல் வரலாற்றிலே டிமாண்ட் பண்ணி கடைசி நிமிடங்களும் பேரம் பேசி என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி தன்னுடைய இல்லத்துக்கு வர வைத்து தான் கூட்டணி அறிவிப்பார் வந்து இதுவரையும் தேடி போய் வாலண்டரியாக காலையில் முடிவு செய்து சாயந்தரம் போய் கூட்டணி அறிவித்த விஷயங்களே கிடையாது. ஆனால் துரோகத்தின் மேல் துரோகம், தவறுகளின் மேல் தவறாக பெற்ற தந்தை உயிரோடு இருக்கும்போது அவர் ஆயிரம்தான் அவரை விமர்சிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர் தான் அந்த கட்சியை உருவாக்கினார். அவருடைய மனம் 87 வயசில் பாடுபடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்கிறது பெருவட்டாரத்தில் இருக்கக்கூடிய வெளிவட்டாரத்தில் இருக்கக்கூடிய மூத்த பாமக தொண்டர்கள் எல்லாமே துடித்து போயிருக்கின்றார்கள். சில இளவட்டங்கள் மட்டும்தான் Anbumani யை நம்பி போய் கொண்டிருக்கின்றார்கள் ஒழிய இதுவரையிலும் கூட்டணி எது, தொகுதி எது, என்ன பேரம், என்ன சீட்டு, எந்தெந்த தொகுதி அப்படின்னு முடிவாகாமல் அவசர அவசரமான கதியில் Anbumani ஓடோடி போய் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார். இது என்னமோ அவரை சிக்க வைக்கக்கூட சூழ்நிலையில தான் இருக்கின்றது. கூட சென்ற பாலு முதற்கொண்டு இந்த அக்ரிமெண்ட்டில் ஏன் சைன் பண்ணீங்க, இது வந்து நம்ம அவசர அவசரமாக பட்டின முடிவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து மேலும் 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 பாமக தலைவர் திரு டாக்டர் ஐயா அவர்களை மேலும் மேலும் வருத்தப்படுத்தக்கூடிய செயலையும் டென்ஷன் ஆகக்கூடிய செயல்களும் இவர் பண்ணக்கூடிய செயல்கள் அவருடைய உடல்நிலையை மேலும் மேலும் முடக்கி போடுவதும் பாதிக்கக்கூடியதுமாக தான் இருக்கின்றது. நல்லவர்கள் கிராமப்புறங்களில் இருக்கிற சீனியர் பாமக தொண்டர்கள் இதை விரும்ப மாட்டார்கள். இதை புரிந்து கொண்டு Anbumani அவர்கள் தந்தையை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தோடு கூட்டணி வைத்தால்தான் நிலைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, அப்படி இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் அடுபாதாளத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற என்பவர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.